ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai இன்னைக்கான எபிசோடுன்னு பார்க்கலாமா? மனோஜ் வந்து அங்கே நின்று பார்த்துட்டு முத்து வந்து இங்கேயே வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அம்மாட்ட போய் சொல்கிறாங்க. அம்மா நம்ம சீக்கிரம் இங்கேருந்து கிளம்பலாம், இங்கே ஒரு அசிங்கம் நடக்க போகுது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, இது மாதிரி முத்து அங்கே குடிக்க போகிறான், கிளாஸு ட சரக்குலாம் வச்சிட்ருக்கா கையில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே விஜயா போய் அண்ணாமலை கிட்டே சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் பையன் பாருங்கள் சரக்கு அடிக்க போகிறான்னு, அவங்க ஃப்ரெண்டு க கல்யாணத்தில் கூட வந்து இது மாதிரி பண்ணிகிட்ருக்கான். சரி நான் மீனா கிட்ட அவங்ககிட்ட சொல்லி எங்கே இருக்கான்னு பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அண்ணாமலை போய் சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் அவர் பண்ண மாட்டார், யார் உங்ககிட்டலாம் சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. மனோஜ் தான் சொன்னான் பார்த்ததா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சரி நான் போய் பார்த்துக்கிறேன், இது நம்ம சொந்தக்காரங்க கல்யாணமா, நீ வேறு போய் சொல்லுமா அவனை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா போய் தேடுறாங்க. நடுவில் ரவியும் ஸ்ருதியும் இருக்கு பார்த்துட்டு, எனக்கு வேறு டைம் ஆகுதுங்க, இவங்க எப்போ தாலி கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்ருதி இன்னும் வர கொஞ்சம் நேரத்தில் கட்டிடுவாங்க, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க ஃபோட்டோ எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சமையல் கட்டுக்கு வராங்க. அந்த ரெண்டு பேரும் சரக்கு அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணாங்கல்ல, அவங்க ஊறுகாய் இருக்கா ரெடி ஆயிடுச்சா வந்து கேட்குறாங்க. ஆ ரெடி ஆயிடுச்சு, கல்யாணம்லாம் இதெல்லாம் இருக்கிறதாப்பா செய்யும், இது நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ச ஊறுகாய் கொடுக்குறாங்க தண்ணி அடிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வெளியே வரும்போது இப்போ முத்து சட்டையிலே அந்த சரக்கு விழுந்துடும். அவங்க ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வர அவங்க ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வந்த சரக்கு வந்து முத்து சட்டையில் விழுந்துடும். அதை பார்த்தோன்னே குடிகார வாசனை குடிகார வாசனை தான் வரும். படிக்கட்டுலேயும் முத்து தள்ளாடி தள்ளாடி ஏறும்போது குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா, இதே ஒரு பொழப்பாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எல்லா கல்யாணத்துலையும் இது மாதிரி பண்ணுறீங்க, கல்யாணம் நம்ம இதில் யார் நம்ம பரசு மாமா கல்யாணம் இதுலேயுமா இது மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. வாசனை வருதான்னு ஊதி கூட பார்க்குறாங்க. முத்து கையில் பாரு மூந்து பாரு என்கிட்ட வாசனை வச்சு போ அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறாங்க. அப்போ வந்து ரவி வந்துடுறாங்க. என்னாச்சு இங்கேயும் சண்டை போடுறீங்க, ஐயோ என்ன குடிச்சிட்டியா நீயும் இங்கே வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாங்க. பாரு ரவி கிட்ட வந்தோடனே நாற்று அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நாற்று அடிக்குது, நான் குடிச்சிட்டு மேலே கூட ரெண்டு கிளாஸ் ஊற்றிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க முத்து. ஆமாம் ஆமாம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுற ஆள் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாக்குவாதம் நடந்துட்டுருக்கு. சரி வா நான் காட்டுறேன், நான் குடிக்கல என் மேலே ஊற்றிட்டேன் அவனை நான் கூப்பிட்டு வந்து உங்ககிட்ட சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரோகிணியோட மாமா வந்து அங்கே வந்து இப்போ பாசெல்லாம் வந்திருக்கோம்ல, அவங்க மாமா எல்லாம் மாப்பிள்ளையோட மாமாலாம் இவங்க, அதனால பொருளை இறக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ வந்து ரோகிணியும் மனோஜும் வந்து மொய் வைக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஆயரூபா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஐநூறுரூவா வைக்கலாம், நம்ம குழந்த பிறக்கிற வரைக்கும் அவங்க இருப்பாங்களா இல்லையான்னு கூட திருப்பி வைக்க மாட்டாங்க, நம்ம ஐநூறுரூவா வைக்கலாம், இல்லைங்க ஒரு ஆயரூவா வைக்கலாம், ரவி ரவி ஸ்ருதிலாம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசுகிறாங்க. சரி இவங்க ரொம்ப பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வெளியே போய் பார்த்தா இவங்கள காணோம், நீங்கள் குடிச்சு தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்டு பார்க்கணுன்னு சொன்னீங்கல்ல, வாங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவை கூப்பிட்டு வராங்க.
அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு வேலை கிச்சனில் வேலை வந்துட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். அப்புறம் வெளியே வந்து சட்டை மாற்றுறாங்க முத்து. அப்புறம் வாசனை வரவே இல்லை. ஒரு அப்புறம் ரெண்டு பேர்கிட்ட போய் ஊதுறாங்க, பாரு வாசனை வருதா, அதுதான் நான் தான் சொல்கிறேன் அவன் சட்டையில் ஊற்றிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நீங்கள் குடிக்க மாட்டீங்கன்னு தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஏய் ஏய் நிறுத்து மீனா, மாற்றி மாற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஊறுகாய்க்காரன் திருப்பி வந்து அவங்க மாமா கிட்டே கேட்குறாங்க, ஊறுகாய் இருந்தால் கொஞ்சம் கொடுங்க, உங்கள் ஊறுகாயில் தான் இன்னும் ரெண்டு பாட்டில் இறங்க போகுது, எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ முத்து இதெல்லாம் பார்த்துட்டு நீ வா நான் அவங்ககிட்ட விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. நீ தானே என் மேலே ஊற்றுன சொல்லுங்க, என் பொண்டாட்டிக்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு திட்டு வாங்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நீ த ரெண்டு ரெண்டு பெக்கு போட்டுகிட்டே திட்டு வாங்கலாம், நீ இப்படி போடாமலே திட்டு வாங்குற உன் பொண்டாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ரவியும் ஸ்ருதியும் முறைக்கிறாங்க அவங்கள பார்த்து. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நாளைக்கான வீடியோ வரும் உங்களுக்கு. Thank you, bye.